அப்புறம் அவதார் படத்தை நீங்க ஒரு ஷாட்டு கூட அவன் வந்து ஃபாரஸ்ட்ல எடுக்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிரீன் மேட்லயே வச்சு பத்து வருஷம். மனிதனை செயற்கை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்க நம்ம பேசுற ஒரு விஷயத்த அன்னைக்கே வந்து ஒரு டெக்னிக்கலா அவர் வந்து ஒண்ணு ஒண்ணு பண்றாரு இல்லையா? இதுதான் sir James Cameron. Pre production work மட்டுமே ஒரு ரெண்டு வருஷம் செலவு பண்ணுவாங்க சார் நார்மல் படத்துக்கேவும். ஆனா ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது நாள்ல முடிச்சிருவாங்க. அது அந்த திட்டமிடல் வந்து இங்க இந்தியன் சினிமால கிடையாது. இங்க என்னன்னா,
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம இந்த முறை தமிழ் சினிமா பற்றி பேச போறதில்லை. Avatar three fire and ash, James கேமரூனுடைய அந்த மூணாவது இது அவதார்லேயே மூன்றாவது படம்.
மூணாவது
எப்படி பயங்கர வரவேற்பா இருக்கு, எப்படி இருக்கு?
இது அவதாருக்குனாலே ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க சார். ரெண்டாவது ஜேம்ஸ் கேமரூன் எவ்வளோ பெரிய இயக்குனர். இன்னைக்கு ஒரு டெக்னாலஜின்னு ஒன்று நம்ம சங்கர் பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அவர் அங்கே வந்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர். டெக்னிக்கலாகவும் சரி, அவருடைய கதைகளும் சரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கும். இப்போ டெர்மினேட்டர் படம்லாம் பார்த்தீங்கன்னா அப்பவே ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து ஒருத்தன் அன்றைய காலகட்டத்துக்குள்ள வந்து என்னெல்லாம் பண்றா அப்படின்னா அவன் வந்து I'm from the future அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து காப்பாத்துறதான் கதையா. இது நடக்காம இருந்தா எல்லாம் தப்பிச்சுக்கலாங்கிறதான் அந்த கதையோட கண்டென்ட்டே. ஸோ அவருடைய திங்கிங்கே அந்த மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு ஜேம்ஸ் கேமரூன். அப்புறம் அவதார் படத்தை நீங்க ஒரு ஷாட்டு கூட அவன் வந்து ஃபாரஸ்ட்ல எடுக்கவே இல்லை.
ஆமா,
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிரீன் மேட்லேயே வச்சு பத்து வருஷம். நான் அந்த ஸ்கிரிப்ட் புக் படிக்கிற எனக்கு வாய்ப்பு கிடைச்சு அவதார் படத்துக்கு மொத்தத்துக்கு தொண்ணூத்தி ஆறு பக்கம் தான் சார் மனுஷன் படத்தை எழுதி வச்சிருக்காரு. தொண்ணூத்தி ஆறு பக்கத்துக்கு அந்த படத்தை எழுதி வச்சவர் அது மேக்கிங்ல பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் உங்களுக்கு கண்ணு சிமிட்டாமோ எல்லாத்தையும் ஒரு புது உலகத்தை ஒண்ணு கொண்டு வந்திருக்காரு இல்லையா?
பயங்கரம் பண்டோராவாது அந்த உலகம்.
ஆமா, பண்டோரா அந்த உலகம். நம்ம ஊர் ஆலமரத்தை
ஃபர்ஸ்ட் செகண்ட் பார்த்து வியப்பா தான் இருக்கு இன்னமும்.
நம்ம ஊர் ஆலமரத்தை பார்த்து நம்ம இது பண்ணியிருப்போம். ஆனா ஆலமரத்துக்கு ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அந்த படம் முழுசும் பாத்தீங்கன்னா மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்குங்கிறதையும் தாண்டி அவனுடைய குணம் என்ன மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்குங்கிறதையும் தாண்டி இயற்கை சார்ந்து வாழ்றது எவ்வளவு இருக்குங்கிறது அந்த ஒரு விஷயம்தான்
அதுலயும் ஒரு சென்டிமெண்ட், லவ் எல்லாமே இருக்கும் அதுல. உம்
எல்லாமே இருக்கும். ரெண்டாவது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதுல வந்து இந்த நம்மளாம் படிச்சிருப்போம் ஆஞ்சநேயர் தொங்கு மலைகள்லாம் எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு. இந்த தொங்கு மலைகளை நம்ம எங்க போய் பார்ப்போம்? ஃபர்ஸ்ட் டைம் அதுல பாக்குறோம் நம்ம, என்னடா இது இப்படி எல்லாம் ஒரு மலையெல்லாம் இருக்கா, இப்படி ஒரு உலகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வியப்புல இருக்கும்போது,
அப்புறம் அந்த பறக்கிறது இருக்குல்ல மனிதன், அதுதான் வியப்புலயும் வியப்பு.
ஆமா, இப்போ மனிதன் பறக்க வைக்கிறது, மனிதனை செயற்கை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்க நம்ம பேசுற ஒரு விஷயத்த அன்னைக்கே வந்து ஒரு ஒரு டெக்னிக்கலா அவர் வந்து ஒண்ணு ஒண்ணு பண்றாரு இல்லையா? இதுதான் sir James Cameron. James Cameron எல்லா விஷயத்திலையும் தெரிந்த மனிதர், ஆல்ரவுண்டர். அவருக்கு கேமரா ஒர்க்கும் தெரியும், எடிட்டிங் ஒர்க்கும் தெரியும், சிஜி ஒர்க்கும் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனாலும் அவரோட ஸ்கிரிப்டுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ அவதார் த்ரீக்கு வந்து என்னன்னா அவர் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாரு, காடு சார்ந்து ஒன்று எடுத்துட்டாரு, நிலம் நீர் நெருப்பு, அடுத்து காற்று ஆகாயம். இவரோட ஒரு ஐடியாலஜி அதுதான். இந்த பஞ்சபூதங்கள் எடுக்கணும்னா இதுல மூணாவது பூதம் தான் இது. இதுக்கு எதிர்பார்ப்பு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புனா, இப்போ செகண்ட் பார்ட்டுக்காக அவர் வந்து டைவ் பண்ணி கடலுக்குள்ள போய் நிறைய ஸ்பீசிஸ்லாம் ரிசர்ச் பண்ணி அது ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி எடுத்து பண்ணாரு. இதுக்கு வந்து நெருப்புக்காக வந்து அவர் நிறைய விஷயங்கள்லாம் எடுத்து எங்கெல்லாம் வல்கோனா இருக்கு, எங்கெல்லாம் எரிமலை பிளம்பெல்லாம் வெடிச்சு என்னென்னலாம் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அந்த ஆஷ்ல வந்து என்ன மாதிரி இருக்கும், அந்த அந்த ஏரியால வாழ்ற மக்கள் எப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காரு. ஸோ ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணி எடுக்கிறார் இல்லையா, அந்த உழைப்பு தான் அவரோட எதிர்பார்ப்பு.
இல்ல ஒரு தொடர்ந்து பத்தாண்டுகள் கேப்புக்கு பிறகு அவதாருக்கு வந்தாரு இல்ல?
ஆமா, பத்தாண்டுகள் பத்தாண்டுகளா எடுத்துக்கிட்டு இருந்தாரு, பத்தாண்டுகளா எடுத்துக்கிட்டு இருந்தார் டைட்டானிக் பிறகு.
பத்தாண்டு பத்தா டைட்டானிக்கு பிறகு. ஆமா, பத்தாண்டுகள் எடுத்தாரு. இப்ப இந்த கேப் கொஞ்சம் குறைஞ்சிட்டுல, இப்ப அடுத்தடுத்து வர்ற படங்கள் ரெண்டு ரெண்டு வருஷத்துலயே வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது என்ன காரணம்னா சார், அந்த படத்துக்காக அந்த பண்டோரா அப்படிங்கிறதுக்காக ஒரு கேமரா, அவர் நினைச்ச ஒரு கேமரா வரணுன்றதுக்காகவே மூணு வருஷம் வெயிட் பண்ணாரு. இந்த டெக்னாலஜி இப்படி வச்சுதான் ஒன்று எடுக்கணும்னு சொல்லிட்டு கஸ்டமைஸ் பண்ணி ஒரு கேமரா எனக்கு வேணும், இந்த மாதிரியான ஒரு கேமரா வேணும்னா படம் ஷூட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு நூறு நாளுக்குள்ள ஸ்டுடியோக்குள்ள செட்டுக்குள்ள போட்டு எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. பட் அந்த கேமரா செட்டப்பு, அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்கு அவ்வளோ பெரிய டைம் எடுத்துச்சு. ஸோ கேரக்டர் பிளேங்கிறது ரொம்ப கம்மி. அவரோட அவர் நினைச்ச அந்த விஷுவல் வர்றதுக்காக மூணு வருஷம் அதை வெயிட் பண்ணாரு. அண்ட் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஃபண்டுன்றது இன்னைக்கு ஆயிரம் கோடி சாதாரணமாயிடுச்சு. அன்னைக்கு அது ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படிங்கிறது வந்து பெரிய ஹிமாலய விஷயம். ஸோ அந்த ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி அதை எடுக்க முடியுமாங்கிற ஒரு டவுட் இருக்கு இல்லையா? என்னதான் நம்ம எந்த ஒரு ஹாலிவுட்னாலுமே கூட அங்கேயும் பிஸ்னஸ் தானே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பயமாவே இருந்துச்சு. அதுக்கு ஃபைனலாக அது வேற பத்தாயிரம் கோடிக்கு மேலேயே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு கேப்ல அவர் எழுதின மிச்ச கதைகள் தான் இந்த அஞ்சு பார்ட்டுமே. இந்த அஞ்சு இன்னும் ரெண்டு பார்ட்ல ஒரு சிக்கல் இருக்கு.
இன்னும் ரெண்டு பாட்டு வரப்போகுது. ஆஹ்
என்னன்னா, இந்த மூணாவது பார்ட்டு ஓடினால் மட்டும்தான் நான் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் எடுப்பேன். ஏன்னா இதுக்கு ஃபண்டு தேவைப்படுது, அவ்வளோ ஃபண்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு டிஸ்னிகிட்டையும் மற்றவட்டையும் பேசியிருக்காரு. ப்ரொடக்ஷன்ஸ்ல ஒரு ரெண்டு பில்லியன் கேட்குறாரு. ஃபோர்த்து ஃபிஃப்த்து எடுத்து முடிக்கணும்னா எனக்கு ரெண்டு பில்லியன் வேணும் அப்படின்னு. பில்லியனா அப்படின்னு அவங்க இப்படி வாயை பொழந்துட்டோ, அதெல்லாம் கலெக்ஷன் எடுக்க முடியுமா எங்களுக்கே தெரியல, ரெண்டு பில்லியன் படத்துக்கு நான் எங்க போறது அப்படிங்கிற ஐடியால இருக்காரு. ஏன்னா அது இன்னும் பயங்கரமான ஒரு கிரியேட்டிவிட்டி போல. ஸோ அதுக்காக அவ்வளோ ஃபண்டு கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஒருவேளை இந்த படம் வந்துச்சு அப்படின்னா இதுல எவ்வளோக்கு எவ்வளவு அந்த ப்ராஃபிட் கலெக்ட் பண்றதோ அதை பேஸ் பண்ணி நம்மளே ப்ரொடக்ஷன்ல இறங்கலாமா அப்படிங்கிற ஐடியால இருக்காரு. அப்படி இல்லையா அப்படின்னா கமல் சார் எப்படி மருதநாயகத்தை ட்ரா பண்ணாரோ அது மாதிரி ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தை ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்காரு. ஆனா இந்த படத்துக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு இன்னைக்கு இந்தியாவில் இல்லை, உலகம் முழுசுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீ புக்கிங்கே முடிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு. அதுவும் நாளைக்கு நைட்டு ஒரு ப்ரீமியர் ஷோ வரை இங்க போடுறாங்க. ப்ரீமியர் ஷோஸுக்கு டிக்கெட் கிடைக்குமாலாம் தேடிட்டு இருக்காங்க. யுவன் கான்சர்ட் கூட எவனும் அந்த அளவுக்கு கேட்கல. இதுக்கு வந்து ஆமா, யுவன் கான்சர்ட் கூட எனக்கு தெரிஞ்சு இந்த டிக்கெட் எக்ஸ்ட்ரா கொடுங்க எக்ஸ்ட்ரா கொடுங்கலாம் கேட்கல.
எங்க இங்க சென்னையில
அவதாருக்கு எக்ஸ்ட்ரா டிக்கெட் கிடைக்குமா, எங்கேயாவது ஏதாவது கொண்டு பண்ணாங்க ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துடணும் அப்படின்னு ஒரு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணிட்டார்ல. வேர்ல்டு வைடா எல்லாரையுமே பார்க்க வைக்கிறார் பாத்தீங்களா, அதான் அவதார்.
ஜேம்ஸ் கேமரூனை பார்த்து வியக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்ம அப்படியே வியந்து போய் பேசுற அளவுக்கு அவர் என்ன அவர் என்ன செய்யறாரு சினிமால?
சார் அவர் சினிமாவில் ஒண்ணுமே இல்லை சார். அவருடைய படங்கள்ல நம்ம பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டம் தெரியும் சார். இந்த பிரம்மாண்டம்லாம் நம்ம உண்மையிலேயே அவங்க ரியலாவே போய் எடுத்திருக்காங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சார். அவர் இந்த நாலு செவத்துக்குள்ளேயே வச்சு படத்தை முடிச்சிருக்காரு.
ஆனா அப்படி ஒரு செட்டே அவர் போட்டு வச்சிருக்காருன்னு சொல்றாங்க நியூசிலாந்து பக்கத்துல.
ஆமா, வேர்ல்டு உருவாக்கி டைட்டானிக் மேக்கிங் வீடியோஸ் இப்போ இன்ஸ்டால எல்லாம் பாருங்க.
பண்டோராங்கிற ஒரு வேர்ல்டு அவர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு.
டைட்டானிக்ல என்னடா நம்ம டைட்டானிக் ஆஹா ஓஹோ கிட்டத்தட்ட பதினோரு ஆஸ்கார்லாம் வந்துச்சுடா அப்படி இப்படிலாம் கொண்டாடுறல. அவர் டைட்டானிக் எடுத்ததே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோக்குள்ள வச்சுட்டு எல்லா எல்லா வேர்ல்டுமே கிரியேட் பண்ணி ஒண்ணு பண்ணாரு. எதுக்கு அப்படின்னா அவர் அவர் நினைச்ச விஷுவலை வந்து கொண்டு வர்றதுக்காக அவர் வந்து போய் எங்கெங்கேயும் போய் ரியல் லொகேஷன்ஸ்ல போய் மெனக்கெடல. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவரை கொண்டாடப்படுறதுக்கு இன்னொரு காரணம் அவருடைய கதை சொல்லும் உத்தின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. இந்த கதை சொல்லும் உத்தி வந்து பொதுவாகவே எல்லாருக்கும் கரெக்டா வாய்க்காது. இப்போ நீங்க அவதாரம் எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு சாதாரண கதை தான். மனித குலத்தை அழிக்கிறதுக்காக வேற்றொரு உலகத்துல இருந்து ஒரு ஏலியன்ஸ் உள்ள வருவாங்க, வந்து மனித குலத்தை அழிப்பாங்க இப்படிங்கிற கதையா நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல மனித குலம் வந்து வேற ஒரு உலகத்துக்குள்ள போய் அங்க இருக்கிற மக்களை அழிச்சு அங்க இருக்கிற ஒன்னை எடுக்கணும். இது நார்மலா நம்ம ஊர்ல காட்டை அழிச்சிட்டு அந்த காட்டுல இருக்கிற வளங்களை சுரண்டுற பல கதை தான். ஆனா அது அவர் கொடுத்தாரு பாத்தீங்களா ஒரு விதம், அதை கொடுத்துட்டு அது அதுக்கு ஏத்தாப்புல அந்த வசனங்கள் எல்லாத்தையும் கரெக்டா கொண்டு போய் பிளேஸ் பண்ணி இந்த ஒரு விஷுவல் இருக்கு இல்லையா, இது நீங்களும் நானுமே யோசிக்க மாட்டோம். அந்த தாண்டி ஒரு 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 பியாண்ட் the லிமிட்ல ஒண்ணு யோசிக்கிறார் இல்லையா, அதுதான் நம்ம அவரை அப்படி மலைக்க வைக்குது. அந்த ஒரு மலைக்கு காரணம்
அப்புறம் வந்து ஒரு சயின்டிபிக்கா ஒரு டெக்னாலஜிக்கலா அந்த சினிமாவை அவர் பண்ணா கூட, ரொம்ப டெக்னிக்கலா பண்ணா கூட, அதுல மனித உணர்வுகளுடைய அந்த கனெக்ட் இருக்குல்ல, எமோஷனல் கனெக்ட், அதை வந்து அவர் வச்சுக்கிட்டே இருக்கிறார்.
எல்லா இடத்துலயும் இருக்கும் சார்.
உம் பாசம், தாய் பாசம் வந்து இருக்கும் அவதாரில், பயங்கரமா இருக்கும்.
இப்போ நீங்க அவருடைய தாய்ப்பாசம் இருக்கும்,
மகளை வந்து பிரிஞ்சிடுவாங்க அம்மா, அழுகிறது மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த அந்த பயங்கரமா.
நம்பிக்கை துரோகம் ஒண்ணு இருக்கும். அந்த நம்பிக்கை துரோகம் பாத்தீங்கன்னா அந்த காதலியை நீ நீ மனுஷன் சொல்றதை நீ ஏமாத்திட்டீல அப்படின்ற ஒரு நம்பிக்கை துரோகம்.
உம்
ஒரு டாக்டரே வந்து இந்த மனிதர்கள்லாம் ரொம்ப கொடூரமானவங்களா இருக்காங்க, பிசினஸ்க்காக இந்த உலகத்தையே அழிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த உலகம் எல்லாருக்காகவும் சொந்தமானது அப்படிங்கிற ஒரு விஷயம். அவருடைய படங்கள் தான் சார் அந்த ஒரு உத்தி இருக்கு இல்லையா. இப்ப அவதார டூல பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் போய் தஞ்சம் போவாங்க. அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக ஒரு பெரிய கூட்டம் வரும்போது இங்க இருந்து அவங்க தப்பிச்சு அடுத்து எங்க ஒரு கிரகத்துக்கு போறாங்கிறதா பார்ட் த்ரீயும்.
அவரோட அவரோட கதையில எப்பவுமே உளவியல் ரீதியா மனிதத்தை பத்தி பேசுறோம். இப்போ ட்ரூ லைஸ்ன்னு ஒரு படம் பார்த்துருப்போம், அவரோட படம் அர்னால்டு. அதுல வந்து தன்னுடைய மனைவிக்கு வந்து இல்லீகல் அஃபேர் இருக்கா இல்லையா, சந்தேகப்படுறாளா இல்லையா, ஒரு பக்கா காமெடி படம் மாதிரி டார்க் ஹியூமர்னு பேசிக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு அது ஆக்ஷன் பேஸ்டு ஒரு டார்க் ஹியூமரா ஒரு ஒரு படம் பண்ணியிருப்பார் மனுஷன். அது எதுக்குன்னா அந்த அந்த ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த மனிதன் தான் இங்க எல்லாத்துக்கும் பேச போகுது. நீங்க என்னதான் தொழில்நுட்பம் எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இந்த மனிதன் அந்த கதைக்குள்ள இல்லை அப்படின்னா கதை நிக்காது. டைட்டானிக் ஜெயிச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த காதலையும் தாண்டி அவ ஏற்கனவே இன்னொருத்தவங்களோட நிச்சயிக்கப்பட்ட ஒருத்தி, அதையும் தாண்டி அங்க கப்பல் போக போது இவங்க ரெண்டு பேரும் தப்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு.
காதல்.
ஒரு இடத்துல கூட காதலி காதலனை விட்டு கொடுக்க மாட்டா, அதே மாதிரி காதலன் காதலியை விட்டு கொடுக்க மாட்டா. கடைசி வரைக்கும் டேய் தப்பிப்பீங்களா இல்ல மாட்டுவீங்களான்னு ஒரு பதட்டத்திலேயே நம்மளை உட்கார வைப்பு. டேய் என்னடா இது தப்பிச்சிருவீங்களா இல்லை மாட்டிக்குவீங்களா அப்படின்னு. அந்த இடத்துல கூட கிளைமேக்ஸ்ல வந்து அப்படியே லியோனார்டோ டிகாப்ரியோ உள்ள போகும்போது அப்ப பார்க்கும்போது பல பேரோட கண்ணில் கண்ணீர் தண்ணி வரும். அந்த ஹியூமானிட்டி மட்டும்தான் இவருடைய ஒவ்வொரு சக்சஸ்க்குமே காரணம்.
இப்ப தமிழ் சினிமால ரெண்டு பார்ட் எடுக்கிறதுக்கே திணறது மாதிரி தெரியுது. ஒரு அது ஃபுல் ஃபுல் ஃபிளெஜ்டா அதுல வந்து ஒர்க் பண்ணி அதை வந்து சக்சஸ் பண்றது மாதிரியான ஒரு எண்ணமே இல்லை. செகண்ட்னு அறிவிச்சுட்டு ஏதோ எடுத்து வைக்கிறாங்களே தவிர, இப்ப இவரெல்லாம் த்ரீ பார்ட் எடுக்கிறாரு, அவதார் த்ரீ வருது, உலகமே எதிர்பார்க்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து டிவோட்டடா அதுல ஒர்க் பண்றாங்க, அந்த ஸ்கிரிப்ட்ல, அந்த மேக்கிங்ல, எல்லாத்துலயும்.
இங்க தமிழ் சினிமாவோட பேட்டர்னே வேற சார். தமிழ் சினிமா இல்ல, இந்திய சினிமாவும் கிட்டத்தட்ட சொல்லலாம் சார். அங்க வந்து ஒரு நீங்க ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா உங்க ஸ்கிரிப்ட் தான் ஃபர்ஸ்ட் பேசும். உங்க ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி வாங்கிக்கிறோம். வாங்கிட்டு அந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான வேல்யூ என்ன இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் அந்த ப்ராஜெக்ட் கொடுக்காது. ஒரு சின்ன ப்ராஜெக்ட்டுக்கு உண்டான ஒரு ஃபண்டு கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபான்னு வச்சுக்கோமே, ஒன் மில்லியன் டாலர் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுங்க. இப்போ கிறிஸ்டோபர் நோலன்லாம் அப்படி தான் உள்ள வர்றாரு, ஜேம்ஸ் வேன்லாம் அப்படி தான் உள்ள வர்றாங்க. கிறிஸ்டோபர் நோலன்லாம் ஃபர்ஸ்ட் இந்த ஃபாலோயிங்கிற ஒரு படத்தை அந்த பத்து லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு படத்தை எடுத்து காமிக்கிறாரு, பா சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து பேட்மேன் மாதிரியான படங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய பேட்டர்னா pre planned work, corporate culture தான். நீங்கள் ஒரு சீன் மாற்றணும்னாலுமே கூட அதுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் அப்ரூவல் வாங்கணும், எவ்வளோ ஃபண்டு செலவாகும் அப்படிங்கிறத முதற்கொண்டு அப்ரூவல் வாங்கணும். ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு மட்டுமே ஒரு ரெண்டு வருஷம் செலவு பண்ணுவாங்க சார் நார்மல் படத்துக்கேவும். ஆனால் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது நாளில் முடிச்சிருவாங்க. அது அந்த திட்டமிடல் வந்து இங்கே இந்தியன் சினிமாவில் கிடையாது. இங்கே என்னன்னா தயாரிப்பாளர்கள் முதல்லயே வந்து ஒரு ஃபண்டை கொடுத்துட்டு சீக்கிரம் படம் எடுங்க, சீக்கிரம் படம் எடுங்க, சீக்கிரம் படம் எடுங்க அப்படிங்கிறது முதல் தவறு. இரண்டாவது தவறு என்னன்னா, ஒரு இயக்குனர் வந்து ஒரு நடிகருக்கான படம் எடுக்கணும் அப்படின்றதுனால இயக்குனர் உட்காந்து அந்த அந்த நடிகருக்கான ஒரு கதையை யோசிக்கணும் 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 ஒரு நேரத்தை கடத்துறது இரண்டாவது தவறு. மூணாவது, ஒரு நடிகரை அவசர அவசரமா அடுத்த இதுக்கு பண்ணணும், இவ்வளவு ஃபண்டு கொடுங்க இவ்வளவு ஃபண்டு கொடுங்க அப்படின்றதுனால இவருக்குன்னு இந்த எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி பண்றது ஒரு விஷயம். அதுக்காக வந்து நிறைய காம்ப்ரமைஸ் பண்றது மூணாவது தவறு. இந்த மூன்று விஷயங்களும் மாறினதுக்கு அப்புறம் தான் உள்ளே வரணும். இங்க அடுத்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. இப்போ நிறைய இயக்குநர்கள் நம்ம பேசியே பார்த்துருப்போம். இப்போ ஒரு பெரிய இயக்குனர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் தான் வந்து சொல்லுவாரு, நாங்க டயலாக் எழுதிக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப சமீபத்துல கூட ஒரு இயக்குனர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் அங்க போய் தாங்க எல்லாத்தையும் இம்ப்ரூவைஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு.
இது வந்து ஒரு திறமைன்னு சொல்றதை விட இது இது வந்து ஒரு ஃபாலோ பண்ற ஒரு மெத்தட் கிடையாது. எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணி பண்ண முடியாதுல்ல ஒரு சினிமாவில்.
அது சார் யாரோ ஒருத்தவங்களுக்கு வார்க்கிற கலை வந்து எல்லாருக்குமே வார்க்கணும்.
இப்ப மணிவண்ணன் அப்படி சொல்லுவாங்க.
மணிவண்ணன் சார் இப்போ வெற்றிமாறன் எடுத்துக்கோங்க, எல்லாருக்குமே என்னன்னா அவங்க வந்து விஷுவலா ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிருக்கலாம், மேபி டெலிவரிங்காக அங்க போய் ஒண்ணு பண்ணலாம். பட் அவங்கக்கிட்ட திறமை இருக்கு சார். ஒரு நடிகர் இருக்காரு, அந்த நடிகர் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத முன்னாடி சொன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு ஆளா இருக்கும் பட்சத்துல அவர் ஆன் the ஸ்பாட்ல உட்காந்து நீ இந்த இடத்துல கதறி அழு கத்தி அழு அப்படின்னா எப்படி முடியும்? முடியாது. அவருக்கு வந்து சார் எனக்கு ப்ராக்டிஸ் வேணும், நான் அதை வந்து கேரக்டரா யோசிக்கணும். இப்போ ரகுவரனுடைய தம்பியோட இன்டர்வியூ சமீபத்துல பார்த்தேன், அதுல வந்து பாதி நாள் அவர் வீட்லயே அந்த கேரக்டராகவே தான் வாழ்ந்துகிட்டே இருப்பாரு, பேசுறதுக்கே பயமா இருக்கும் ரகுவரன். ஏன் ரகுவரன் இன்னைக்கு ஸ்டைலிஷான விலை சூப்பர் விலை நம்ம என்ன கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்னா அந்த கேரக்டர் வர்றதுக்கு எல்லாருக்கும் ஒரு டைம் எடுக்கும் இல்லையா, அந்த டைம் இங்க யாரும் கொடுக்கறது இல்லை. இப்போ அதனாலதான் இரண்டாவது பாகம் அப்படின்னு ஒரு படம் வருது அப்படின்னா இரண்டாவது பாகத்துல எந்த ஒரு முழுமையும் இல்லை, வெறும் அந்த டைட்டில் கார்டு இருக்கு இல்லையா, அந்த வெற்றியை வச்சுட்டு இதுக்குள்ள ஆடியன்ஸ் வருவாங்க அப்படிங்கிற ஒரு தப்பு கணக்கு தான் இங்க முக்கியமான ஒரு விஷயமா படுதே தவிர இன்னைக்கு சினிமா உலகமே மாறி போயிடுச்சு. ஜேம்ஸ் கேமரூனா நான் படத்தை விட்டு போறேன், இவ்வளவு பட்ஜெட் இல்லைன்னா அப்படின்னு அவரே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது நம்ம தான் அதை சில விஷயங்களை புரிஞ்சு சினிமா உலகம் மாறிடுச்சு, இதுக்கேற்றாப்புல காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மை தகவமைச்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வரணும் சார். இல்லைன்னா அது ரொம்பவே கஷ்டம்.
இப்ப இரண்டு பாகங்களை விட மூன்றாவது பாகத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கா?
வரவேற்பு கொஞ்சம் குறைவு தான் சார். எந்த அளவுக்கு குறைவு அப்படின்னா, அவதார் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியாத காலகட்டங்களில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவதார் டூ ரிலீஸ் ஆகும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது தாமதமாக தான் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்தியாவை தவிர எல்லா இடங்களையுமே ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. ஆனா இப்போ அவதார் த்ரீல என்ன பிரச்சனை அப்படின்னா, படம் இமிடியேட்டா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா இவங்களுக்குள்ள எல்லாமே வந்து அந்த ஃபண்ட் ப்ராப்ளம், அவர் ஜேம்ஸ் கேமரூன் முன்னாடியே சொன்னது, நான் ஃபோர்த்து பார்ட்டும் ஃபிஃப்த்து பார்ட்டும் வருமா வராதாங்கிற அந்த கன்ஃபியூஷன் இதுலயே ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால இப்போ இந்த படத்துல அப்படி என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி தான் இருக்கே தவிர, அவதார் த்ரீ ஜேம்ஸ் கேமரூன் அப்படி ஒரு மிஷன் இம்பாசிபிள் படத்துக்கு வர அந்த ஒரு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் இதுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். மற்றதுக்கெல்லாம் அப்படி இல்லை, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஜேம்ஸ் கேமரூன் எந்த ப்ரொமோஷனுக்குலாம் போக மாட்டார். அவர் வந்து நம்ம நம்ம ஊர் அஜித் மாதிரி தான், படம் எடுக்கிறேன் காட்டுறேன் பாருங்க, பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நான் தான்.
படத்தை எடுத்து வெளியிட்டுருவாரு, அவ்வளவுதான்.
அதனால வந்து அவர் அந்த ஒரு அலர்ட்டிலே இருக்காது. அவர் அடுத்த வேலை அடுத்த வேலைன்னு போறக்கூடிய ஒரு ஆளு. ஸோ இதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கம்மியாக தான் இருக்கு. ஆனாலும் ஒரு வாரத்துக்கு ஷோ ஃபுல்லு. அதனால அப்போ பேர்ல் ஹார்பர்னு ஒரு படம், ஜப்பான்காரன் வந்து இந்த குண்டு போடுற ஒரு கதை வந்து நான் இப்போ விழுந்து விழுந்து பார்த்தேன். இங்க நாலு மணி நேரம் படம், நாலு மணி நேரம் தேட்டரில் உட்காந்து பார்க்குறது, குண்டு போட்டுருவாயடா அப்படின்னு. இப்பெல்லாம் யாருக்குமே அந்த பொறுமை இல்லை. அந்த படத்தை பார்க்குற அந்த காட்சிகளை ரசிக்கிற தன்மையும் குறைஞ்சிருச்சு. அதுவே ஒரு பெரிய மைனஸ் தானே. அதனால இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்ப்பு ரொம்பவே குறைவாக தான் சார் இருக்கு.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.